நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது மட்டுமல்ல. நோன்பு எல்லா சமயங்களிலும் கடமையாக்கப்பட்டிருக்கு. எந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களிலேயும் மார்க்கங்களிலேயும் நோன்பு வலியுறுத்தப்பட்டதா நான் கூட கேள்விப்பட்டேன். நம்மளுடைய கிறிஸ்தவ சமூகத்திலும் கூட இப்போ நோன்பு 40 நாள் நோன்பு நடந்துகிட்டு இருக்குன்னு நேற்று என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார். முடிஞ்சிருச்சா? அப்படியா? ஏன்னா அவர் ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு, அவர்கிட்ட பேசும்போது சொன்னார் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி எல்லா சமயங்கள்லையுமே நோன்பு வலியுறுத்தப்படுகிறது. நோன்புடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், எங்களை இஸ்லாமியருடைய பார்வையில் நோன்பு என்பது வெறும் பசித்திருப்பது மட்டுமல்ல. வயிறை பசிக்க வைத்திருப்பதனால இறைவனுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த மனிதனை படைத்த இறைவன் இந்த மனிதனிடத்திலே நீதத்தை, அந்த மனிதனிலே தான் படைத்த படைப்பினம் பிற சமூகத்திற்கும் பல்லுயிர்களும் பல்கி பெறுவதற்கு இந்த மனித சமூகம் எப்படி வாழ வேண்டும் என்பதை நெறிப்படுத்துவதற்காக இறைவன் வழங்கிய ஒரு கடமை. ஏனென்றால் இஸ்லாம் ஒரு 5 மிகப்பெரிய கடமைகளில் தூண்களாக கொண்டு நிறுவப்பட்டது இஸ்லாம். அல்லாஹ் அந்த முறையிலே இந்த மார்க்கத்தை வடிவமைத்திருக்கின்றார். கலிமா என்று சொல்லக்கூடிய ஏகத்துவ கோட்பாடு, தொழுகை என்று சொல்லக்கூடிய அடிப்படையான அந்த எங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமை, கலிமா, தொழுகை, நோன்பு, அடுத்து இப்போ நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நோன்பு, ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஏழைகள் மீதான வரி, செல்வந்தர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வரி, ஹஜ், பொருளாதாரத்திலே வசதி வாய்ப்பை பெற்றவர்கள் நிறைவேற்றியே தீர வேண்டிய ஒரு கடமை என்ற இந்த 5 தூண்களின் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டிருக்கிறது. அதிலே மிக முக்கிய கடமை நோன்பு. ஏன் இது மிக முக்கிய கடமை என்று சொன்னால், இந்த நோன்பு இருக்கும் என்பதில் மிகப்பெரிய ஒரு அரிய விஷயங்கள் அடங்கியிருக்கு. விஞ்ஞானபூர்வமான சயின்டிபிக் ரீசன்ஸ் மட்டுமல்ல, உலகம் பூராவும் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள்லாம் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்தாலும் அதனால தான் எல்லா மதத்திலேயும் அதில் ஃபாலோவர்ஸ்க்கு இது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதை பசித்திருப்பதன் மூலமாக நமது உடல் சரீரம் புத்துயிர் பெறுகிறது இந்த என்ற ஒரு விஷயம் மட்டுமல்ல, இஸ்லாம் அதையும் தாண்டி விரதம் என்பது வெறும் குடலுக்கும் உடலுக்குமானது மட்டுமல்ல, அது கல்வி என்று சொல்லக்கூடிய இந்த இருதயத்துக்குமானது. எப்போது இந்த கண் பாதுகாக்கப்படுகிறதோ அந்த கண் விரதம் இருக்கிறது. எப்போது இந்த நாவு பாதுகாக்கப்படுகிறதோ அந்த நாவு விரதம் இருக்கிறது. எப்போது தீய விஷயங்களை கேட்பதை விட்டு இந்த காது தன்னை பாதுகாத்துக் கொள்கிறதோ அந்த காது விரதம் இருக்கிறது. இப்படி உடலினுடைய உறுப்புகள் எல்லாமே, கை கால் என்ன உறுப்புகள் எடுத்துக்கொள்ளுங்கள், அதிலும் குறிப்பாக உறுப்புகளை தாண்டி இந்த கல்வி என்று சொல்லக்கூடிய இந்த இருதயம் இருக்கிறது, அது எப்போது தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறதோ அதுவும் விரதம் இருப்பதற்கு இந்த நோன்பு பயிற்சி வைக்கிறது, பயிற்றுவிக்கிறது. அதனால்தான் நோன்பு என்பது ஒரு வழிபாடு மட்டுமல்ல, அது ஒரு பயிற்சி.
நோன்பு என்பது 30 நாள்களுக்கான ஒரு சடங்கு மட்டுமல்ல. 30 நாட்களையும் கடந்த பின்னால் நாம் வாழக்கூடிய எஞ்சிய வாழ்நாட்களில் எல்லாம் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய, நெறி கொள்ள வேண்டிய வாழ்வியல் முறையை பயிற்றுவிக்கக்கூடிய இந்த காலம்தான் இந்த 30 நாட்கள் காலம். காரணம் என்ன தெரியுங்களா? நான் நோன்பு இருக்கிறேன் என்று சொல்வதால் நான் சொன்னால்தான் தெரியும். எனக்கு மறைவான சந்தர்ப்பங்கள் எவ்வளோ கிடைக்குது. நான் வந்து தனிமையில் வந்து தண்ணி குடிக்கலாம், ஆகாரம் எடுத்துக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் நான் இதயத்தை நான் மனதை கட்டுப்படுத்திக் கொள்கிறேன். ஏனென்றால் அது வந்து நான் இறைவனுக்காக நான் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த வணக்கம், நோன்பு, அது வந்து எனக்கும் இறைவனுக்குமான தொடர்பு என்ற உணர்வோடு நான் வந்து என்னை எல்லா விதமான, நான் சொல்வது போன்று இந்த ஐம்புலன்களிலிருந்தும் என்னை நான் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறேன். அப்போ இது வந்து இந்த வணக்கம் வாழ்நாளில் எல்லா நேரங்களிலுமே நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்வதற்கும், நேர்மையான ஒரு மனிதனாக நான் வாழ்வதற்கும், இந்த சமூகத்திலே எனது பங்களிப்பை முறையாக செலுத்துவதற்குமான ஒரு பயிற்சியை இந்த நோன்பு நமக்கு தருகிறது. ஏனால் மறைவாக என்னால் ஒரு தவறை செய்ய முடியும் என்ற வாய்ப்பு இருக்கும்போது எப்போது என்னால் அதை நான் செய்யாமல் என்னை தற்காத்துக் கொள்கிறேனோ, இந்த பயிற்சி எப்போதெல்லாம் வாய்ப்பு எனக்கு கிடைத்தாலும் என்னை தவறிலிருந்து தடுத்துக் கொள்வதற்கான ஒரு கேடயமாக இந்த நோன்பு விளங்குகிறது. இதனால்தான் இறைவன் இந்த நோன்பை மனிதர்களுக்கு கடமையாக்கி வைத்து ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக விதித்து ஒவ்வொரு இஸ்லாமியரும் இதை ஃபாலோ பண்ண வேண்டும், தொடர்ச்சியாக இதை நியமமாக கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடை இறைவன் விதித்திருக்கிறான் என்று சொன்னால் அவன் வாழ்நாள் முழுக்க அவன் நல்ல ஒரு மனிதனாக வாழ வேண்டும், பரிசுத்தவானாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு இந்த நோன்பில் அடங்கியிருக்கிறது என்ற ஒரு சிறு குறிப்பையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, மனித சமூகத்திற்கு மட்டுமல்ல, நாம் நல்லிணக்கமாக வாழ வேண்டியது என்பது பூரா உயிரினங்களுக்குமான ஒரு பொது விதியாக இந்த நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கால சூழலில் இருக்கிறது. ஒருவருக்கொருவர் நாம் எவ்வளவு உபகாரமாகவும் ஒருவர் மனித குணத்தை நாம் நேசிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்ற சொன்னால் அதுதான் வந்து ஸ்திரத்தன்மையை இந்த உலகத்தில் ஏற்படுத்தும். நாமெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ பெரிய உலகெங்கும் வந்து இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு அலை நடந்து கொண்டிருக்கிறது, சிறுபான்மையர்களுக்கு எதிரான அலை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதையெல்லாம் வந்து நம்ம முறியடிக்கணும். அதற்கு மாற்றான ஒரு புதிய விதியை நாம் உருவாக்க என்று சொன்னால் இது போன்ற நல்லிணக்க சமய கூட்டங்கள், அதிலும் குறிப்பாக இந்த வருஷம் வந்து நம்மளுடைய பிஷப் அவர்கள் பொறுப்பேற்ற பின்னால் நடத்தக்கூடிய இதுவரைக்கும் வந்து எவ்வளவோ நிகழ்ச்சிகள் இந்த அரங்கிலே நடந்திருந்தாலும் கூட இந்த இஃப்தார் என்பது முதல் முறையாக இந்த பிஷப் ஹவுஸில் நடத்தப்படுவது மிக மிக மகிழ்ச்சிக்குரியது. இதற்காக ரொம்பவும் பெருமைப்படுறோம். விருந்துக்கு அழைத்தால் அழைப்பது சுன்னத், அதாவது நபிகளாருடைய வழிமுறை. ஆனால் அழைத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது விதிமுறை. அது கண்டிப்பாக இறைவன் கடமையாக்கி கொள்வது வந்து உங்களுக்கு யாராவது விருந்துக்கு அழைத்தால் அதை கண்டிப்பாக கலந்து கொள்ள ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் கடமையாக்கியது. எனவே சுன்னத்தான நபி வழிப்படி நீங்கள் அழைத்தீர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று நாங்கள் இங்கு உங்களை வருகை தந்து பெருமைப்படுத்தியிருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவனாக இது போன்ற நல்லுறவுகள் தொடர வேண்டும். மனித குலத்திற்கு பிரயோஜனமான ஒரு மாற்றத்தை இது போன்ற நிகழ்வுகள் ஏற்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் இறைஞ்சியவனாக நேரத்தின் அருமையை கருதி எனது இந்த சிறிய உரையை நிறைவு செய்து அமர்கிறேன்.